السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجاءت سيارة فأرسلوا واردهم فأدلى دلوه. صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. இன்னும் அவனது சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை நேசிக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் அல்லாஹின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் அல்லாஹு தாலா ரமதான் மாதத்தினுடைய 15வது இரவை அல்லாஹு தாலா அடைய வைத்திருக்கிறான், தராவி தொழ வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா மீதி இருக்கக்கூடிய அனைத்து நாட்களையும் முழுமையாக அடையக்கூடிய நசீவை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. நேற்று நாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்து அவர்கள் அவர்களுடைய மாமி வீட்டிலே வளர்ந்து பிறகு மறுபடியும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து அவர்கள் ஒரு கனவை கண்டு அவர்களுடைய சகோதரர்கள் திட்டமிட்டு அவர்களை கிணற்றிலே போட்டார்கள் என்பது வரைக்கும் நாம் பார்த்தோம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அவர்களுடைய சகோதரர்கள்லாம் வந்து மீண்டும் அந்த செய்தியை சொல்லும் பொழுது ஒரே ஒரு சகோதரர் திரும்ப அந்த தம்பிக்கு என்ன ஆயிடுச்சு, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பார்க்கலான்னு திரும்ப வந்தாங்களாம். அல்லாஹு தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கிணத்துக்குள்ள போடும் பொழுது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹு தாலா ஒரு கட்டளை இட்டான், வேகமா போய் யூசுஃபை தூக்கி புடிங்க, தண்ணியில விழ விட்டுறாதீங்கன்னு அல்லாஹு தாலா சொன்னான். அந்த நேரத்துல ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் எங்க இருந்தாங்கன்னு சொன்னா அரிசில அரிசை சுமந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த மலக்குமார்கள் அவங்க கூட இருந்தாங்க. யாரு? ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். கிணத்துல போடுற நேரத்துல அல்லாஹு தாலா கட்டளை இடுறான், யூசுஃபை போய் தண்ணியில விழாம போய் புடிங்கன்னு அல்லாஹு தாலா சொல்றான். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தண்ணியில விழுவுறதுக்கு முன்னாடியே வேகமா போய் பிடிச்சி ஒரு திட்டையில உட்கார வச்சுட்டாங்க. யார? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் குழந்தை, 2 வயசு 2 வயசு 3 வயசு குழந்தை தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அந்த நேரத்துல ஒரு திட்டுல உட்கார வச்சுட்டாங்க. கிணத்துல, ஆழ்ந்த கிணறு, இருட்டான கிணறு. அப்போ அந்த சமயத்துல அவருடைய இன்னொரு ஒரே ஒரு சகோதரர் மட்டும் வராரு. என்ன ஆச்சுன்னு பார்க்கலான்னு வர நேரத்துலதான் ஒரு கூட்டம் வருது, பிரயாண கூட்டம். அந்த கூட்டம் வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து சாப்பிடலான்னு உட்கார்றாங்க. அந்த நேரத்துல தண்ணி இறைக்கிறதுக்காக கிணறு ஏதா இருக்கான்னு பாக்குறாங்க. அப்ப அந்த நேரத்துல ஒரு கிணறு இருக்கு. எந்த கிணறுன்னா அந்த கிணறுல தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விழுந்திருக்கிறாங்க. அந்த கிணறு.
அல்லாஹ் தாலா இதை குர்ஆன்ல சொல்றான், வஜாஅத் சய்யாரத்துன், ஒரு வியாபார கூட்டம் வந்தது. ஃபஅர்சலு வாரிதஹும், அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்கள ஒரு நபரை அனுப்புனாங்க. ஃபாதுலா தல்வா, அதாவது கிணத்துல வாளியை உள்ள போட்டார் அவர். கிணத்துல தண்ணி எடுக்கிறதுக்காக வாளியை உள்ள போடுறாரு. உள்ள போட்டதோட தண்ணியை மேல எடுக்கலான்னு பாக்குறாங்க. தண்ணி கூட சேர்ந்து அந்த வாளியில யாரு வராங்கன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. அந்த கை குழந்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. உடனே அந்த நபர் சொன்னாரு அந்த கூட்டத்துக்கிட்ட, ஆலையா அபுஷ்ரா ஹாதா குலாம், எவ்வளவு அழகான ஒரு குழந்தை நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு கத்துறாரு. உடனே வந்துட்டாங்க, எல்லாம் சேர்ந்து வந்துட்டாங்க. அப்ப அந்த நேரத்துல யாரு வரா? அவருடைய பெரிய சகோதரர் ஒருத்தர் வராரு. உடனே வந்து சொல்றாங்க, இது என்னுடைய சகோதரர், என்னுடைய தம்பி, என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க இவங்களுடைய அழகை பார்த்துட்டாங்க. இவங்க அழகு யாரையும் விடல. கடைசியில என்ன சொன்னாரு இவரு, இந்த கூட்டத்துல இருக்கிற அந்த நபர் என்ன சொன்னாருன்னு சொன்னா, அப்படியா உன்னுடைய தம்பி அவன், சரி நான் உனக்கு காசு கொடுக்குறேன், உன் தம்பி எனக்கு நீ கொடுத்துரு, எவ்வளவு காசு வேணும் கேளு அப்படின்னு கேட்கிறான். அப்போ பாருங்க, ஒரு காசுக்காக தம்பியை விட்டு கொடுத்துட்டாங்க. எவ்வளவு காசு வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் தாலா இது குர்ஆன்ல சொல்றான், வஷரவுஹு பிஸமனின் பக்ஸின் தராஹிம மஅதூதா, கொஞ்சோண்டு ஒரு வெள்ளி காசுக்காக தம்பியை விற்று விட்டார் அப்படின்னு அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, அந்த குழந்தைய தூக்கிட்டு ஊருக்கு போயிட்டாங்க. எங்க ஊருக்கு போனதுக்கு அப்புறம் எங்க போறாங்க, எகிப்து நாட்டுக்கு போயிட்டாங்க. எகிப்து நாட்டுல போயிட்டு ஏலத்துக்கு விடுறாங்க குழந்தைய. அந்த குழந்தையோடைய அழகை பார்த்து எத்தனையோ பேர் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஏலத்துக்கு வாங்குறாங்க. கடைசியில அந்த குழந்தைய யார் வாங்குனாங்கன்னு சொன்னா, அந்த நாட்டினுடைய மன்னருடைய நிதி அமைச்சரா இருக்கக்கூடியவர், மன்னருக்கு அடுத்த ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய அந்த நபர் யார் என்ன பண்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை காசு கொடுத்து வாங்குறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை காசு கொடுத்து வாங்கி அவங்க வீட்டிலேயே வளர்றாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அவங்களுடைய அழகை பார்த்து, அதாவது அவங்களுடைய அழகை பார்த்து வாங்கினாங்க. அவங்க மனைவி சொல்றாங்களா, இந்த குழந்தைய பார்த்து வளங்க, இவங்களை அடிமை மாதிரி வளர்க்காதீங்க, பிற்காலத்துல ஒரு சிறந்த ஒரு நமக்கு ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு குழந்தையா இருக்கும், சிறந்த ஒரு குழந்தையா இருக்கும் இந்த குழந்தை. ஆனால் அதனால அஹ்சினு மஸ்வாய் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், இந்த குழந்தைய நீங்க அழகான முறையில எல்லாம் வளர்த்துக்குங்க அப்படின்னு அவங்க மனைவிட்டு சொல்றாங்க. அதே போல வளர்றாங்க. அவர்களுடைய வாலிப வயசு வருது. அந்த நேரத்துல வாலிப வயசு வரும் பொழுது, அந்த வாலிப வயசுன்னு சொன்னா ஒரு 18 வயசுக்கு மேலன்னு வச்சுக்கோங்க, 18 வயசுக்கு மேல வந்துட்டாங்க. இப்போ அந்த நேரத்துல அவங்களுடைய மனைவி யாரு வாங்கினார்ல நிதி அமைச்சர், அவருடைய மனைவிக்கு இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் மீது தவறான ஒரு எண்ணங்கள் வருது. உடனே என்ன பண்ணாங்க, வேகமா ஒரு அறைக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு வகல்லகத்தில் அபுவாப், அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், வகல்லகத்தில் அபுவாப், கதவை மூடிட்டாங்க, எல்லா வாசலையும் மூடிட்டாங்க.
மூடிட்டு வகாலத் ஹைதலக், தவறான விஷயத்துக்கு அழைக்கிறாங்க. அப்போ அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, இன்னஹு ரப்பி அஹ்சன மஸ்வாய், என்னுடைய எஜமான் இருக்கானே, என்னுடைய எஜமான் இருக்காரு, என்னை நல்லா பாத்துக்கிட்டாரு, அவருக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன், அவருக்கு நான் எந்த ஒரு மாற்றமும் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அப்போ வரைக்கும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த பெண்ணுடைய முகத்தை பார்க்கவே இல்லை. வேகமா ஓடுறாங்க கதவு பக்கம், நம்ம இந்த பிரச்சனையில மாட்டிக்க கூடாதுன்ட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வேகமா போறாங்க, கதவு பக்கம் போறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பின்னாடியே துரத்திக்கிட்டு அந்த பெண்மணியும் வராங்க. அந்த பெண்மணியும் வராங்க. வேகமா அவங்களுடைய சட்டையை பிடிக்கிறாங்க. அவங்களுடைய சட்டை பின்னாடி கிழிஞ்சிருது. அப்ப அந்த நேரத்துல கரெக்டா கதவும் திறக்கப்படுது. வெளியே யாருன்னு பார்த்தா இந்த நிதி அமைச்சர் நிக்கிறார். யாரு? இந்த அம்மாவுடைய கணவர் நிதி அமைச்சர் வெளியே நிக்கிறாங்க. உடனே இந்த அம்மா அப்படியே பிளேட்டை மாத்தி போட்டாங்க. என்ன, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பாத்தீங்களா, இங்க பாத்தீங்களா, உங்க கீழே வளர்ந்தவரு உங்களுடைய மனைவிட்டே தப்பா நடக்கிற நினைக்கிறாரு, இவருக்கு ஜெயில் தண்டனை கொடுங்க, இல்லைன்னா பெரிய அதாபு கொடுங்க, ஏதாவது ஒரு வேதனையை கொடுங்க அப்படின்ட்டு அப்படியே பிளேட்டை மாத்தி போட்டுச்சு. தப்பு பண்ண வந்தது யாரு? இந்த பெண்மணி. ஆனா பழியை தூக்கி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மேல போட்டாங்க. உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் எதுவும் பண்ணல, இவங்கதான் என்னைய தவறான விஷயத்தின் பக்கம் அழைச்சாங்க அப்படின்னதோட அவங்களுடைய கோட்டையில இருக்கக்கூடிய ஒரு நபர் அவர் வந்து ஒரு யோசனை சொல்றார். இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னு சொன்னா, இன்கான கமீசுஹு குத்தமின் குபுலின், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சட்டை முன்னாடி கிழிஞ்சிருதுன்னு சொன்னா ஃபசதகத், அந்த பெண்மணி உண்மையை சொல்லியிருக்கிறாங்க. வைன்கான கமீசுஹு குத்தமின் துபுரின், அவங்களுடைய சட்டை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சட்டை பின்னாடி கிழிஞ்சிருதுன்னு சொன்னா ஃபகதபத், அந்த பெண்மணி பொய் சொல்றாங்கன்னு அர்த்தம். ஏன்னா துரத்திட்டு வந்தாதான் என்ன ஆகும், பின்னாடி சட்டை கிழியும். தப்பு செய்யணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா சட்டை முன்னாடி கிழிஞ்சிருக்கும். அப்போ இந்த யோசனையை சொன்னதோட சட்டையை பாக்குறாங்க, சட்டை வந்து பின்னாடி கிழிஞ்சிருக்கு. அப்போ அந்த மன்னர் முடிவு செய்யறாரு, இன்னஹு மின் கைதி குன், இப்போ நீ தான் இது செஞ்சிருக்க, இன்ன கைத குன் அதீம், உன்னுடைய சூழ்ச்சி ரொம்ப கெட்டதா இருக்கு அப்படின்னு அந்த அரசர் சொல்றாரு. சொல்லிட்டு என்ன பண்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட இதை நீங்க விட்டுருங்க, இதை ஏதோ பெருசா எடுத்துக்காதீங்க அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை ஆறுதல் சொல்றாங்க. இவங்களுடைய மனைவிட்ட நீ வந்து அல்லாட்ட இஸ்திக்ஃபார் பண்ணு அப்படின்னு எவ்வளவு சொல்லி பாக்குறாங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த செய்திய வெளியே சொல்லாம அப்படியே மறைச்சு பாதுகாத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா கொஞ்ச காலத்துல என்ன ஆயிடுச்சு, இந்த செய்தி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படி பேசப்பட்டுருச்சுன்னா, அவங்க ஊர்ல இருக்க பெண்கள்லாம் என்ன பேசிட்டாங்க, பாத்தீங்களா, ஒரு மன்னர் வீட்டுல இருக்க ஒரு பெண்மணி ஒரு அடிமைக்கு ஆசைப்பட்டாங்களே, அடிமைக்கு ஆசைப்பட்டாங்களே அப்படின்னு அந்த பெண்மணியை சாடி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே அந்த பெண்மணி என்ன பண்ணாங்கன்னா, அவங்க பேரு ஜுலைஹா அம்மா. பிற்காலத்துல அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஹிதாயத்து கொடுத்து அவங்க பெரிய ஒரு இறைநேசராக ஆனாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மனைவியா ஆனாங்க. அது நீண்ட வரலாறு. அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அப்போ அந்த பெண்மணி என்ன பண்றாங்கன்னு சொன்னா, எல்லா ஊர்ல இருக்க யார் யாரெல்லாம் அந்த மாதிரி பேசுனாங்களோ அந்த பெண்மணிகள்லாம் கூட்டுறாங்க. கூட்டிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அப்படி நடக்க விடுறாங்க. நடக்க விடுறாங்க. அவங்க எல்லா பெண்களுடைய கையிலையும் ஆப்பிள் பழத்தையும் கத்தியையும் கையில கொடுத்துட்டாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அப்படி நடக்க விடுறாங்க. நடக்க விட்டதோட ஆப்பிள் அறுக்கலான்னு கத்திய கையில வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த அழகை பார்த்து ஆப்பிளையும் சேர்த்து அவங்க கையையும் சேர்த்து அறுத்துக்கிட்டாங்களாம். கை அறுத்தது கூட தெரியாம அவங்களுடைய அழகை அப்படி பாக்குறாங்க. அப்போ பார்த்துட்டு சொன்னாங்களா, இல்ல இவருடைய அழகை பார்த்து யார் தான் கவராம இருப்பா, யார் தான் மயங்காம இருப்பா அப்படின்னு அந்த பெண்கள்லாம் சொன்னாங்க. அந்த இதுக்காக தான் அந்த பெண்மணி இந்த நிகழ்வு நடத்து காட்டுச்சு. அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல அந்த பெண்கள்லாம் வந்து சொன்னாங்களாம், நீ அந்த பெண்மணிக்கு இணைஞ்சு போ, அவங்க என்ன சொல்றாங்க செஞ்சிரு அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல இந்த பெண்மணிகள்லாம் வந்து சொல்றாங்களாம். அப்போ அல்லாஹ் கிட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு துவா சொன்னீங்க, அல்லாஹ் என்ன இங்க இருக்கிறது பதிலா என்னை ஜெயிலே போட்டுரு அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அல்லாஹ் தாலா அந்த துவாவை கபூல் செய்தான். கொஞ்ச நாள்ல மன்னர் என்ன பண்றாரு, இந்த செய்தி வெளியே தெரிஞ்சதோட எனக்கு பேரு அசிங்கமாகுது, என் பேரு அசிங்கம் கெட்டு போகுது, அதனால உன்னை நான் ஜெயில போட்டாதான் என் பேரு சரியாகும் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை என்ன பண்றாங்க, ஜெயில போட்டுறாங்க. இப்போ அந்த நேரத்துல ஜெயில ரெண்டு கைதிங்க இருக்காங்க. யாருன்னு சொன்னா மன்னர், இவர் வந்து நிதியமைச்சர், அவங்களுக்கும் மேல ஒரு மன்னர் இருக்காருன்னு சொன்ன இல்லையா, அந்த மன்னருடைய சபையில இருக்கக்கூடிய ரெண்டு கைதிங்க யாரு, ஜெயில இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒரு கனவு பாக்குறாங்க. ரெண்டு பேரும் ஒவ்வொரு கனவு பாக்குறாங்க. ஒருத்தர் என்ன கனவு பாக்குறாருன்னு சொன்னா, அவருடைய தலை மேல ஒரு தட்டு இருக்கு, அந்த தட்டுல ரொட்டிகள் இருக்கு, அந்த ரொட்டிகளை வந்து பறவைகள் கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு போகுது அப்படின்னு ஒரு கனவு. இன்னொருத்தர் என்ன கனவுன்னா, அவருடைய அரசருக்கு திராட்சை பழத்தை புரிஞ்சு கொடுக்குறாரு. இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒரு ஒரு கனவு பாக்குறாங்க. இதுக்கு விளக்கம் யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு பாக்குறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பார்க்க நல்லவங்க மாதிரி இருக்கிறாங்க, இவங்கள்ட்ட நம்ம என்ன பண்ணுவோம், விளக்கத்தை கேட்போம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வந்து கனவை சொல்றாங்க, விளக்கத்தை கேட்கறாங்க. அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஒரு நபர்கிட்ட, எந்த நபர்கிட்ட தலை மேல ரொட்டி வச்சுட்டு பறவை எல்லாம் கொத்தி சாப்பிட்டு போச்சு இல்லையா, அந்த கனவுக்கு என்ன விளக்கம்னு சொன்னா, உங்களுக்கு நாளைக்கு தூக்கு தண்டனை. அதாவது அந்த காலத்துல வந்து தூக்கு எப்படி போடுவாங்கன்னா, மரத்துல ஏத்திடுவாங்க, கழுகு மரம்னு சொல்லுவாங்க இல்லையா, மரத்துல ஏத்திடுவாங்க, மரத்துல ஏத்தி கொன்றுவாங்க. எல்லா பறவைகளும் வந்து அவங்களுடைய சதையை பிச்சு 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 சாப்பிட்டு போகும். அந்த மாதிரி ஒரு தண்டனை. அப்போ தூக்கு மரத்துல ஏத்திட்டாங்க. நான் மறுநாள் ஒண்ணு என்ன பண்ணுவாங்கன்னா, தூக்கு மரத்துல ஏத்திடுவாங்க அப்படின்ட்டு இந்த கனவுக்கு விளக்க சொல்றாங்க. இவருக்கு என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, யாரு திராட்சை பழம் புரிஞ்சு கொடுத்தாருல அரசருக்கு, என்ன விளக்கம்னா, நீ வந்து உன்னைய வந்து விடுதலை செய்ய போறாங்க, நீ மறுபடியும் எங்க போற, உன்னுடைய அரசர்கிட்டே போயிட்டு அவங்களுக்கு நீ வந்து உதவி செய்ய போற, ஹித்மத் செய்ய போற அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் சொல்றாங்க. அதே போல மறுநாள் இவர் தூக்கு தண்டனை போறாரு, தூக்கு மரத்துக்கு மேல ஏறுறாரு, இறந்து போறாரு. அதே போல இவங்கள்ட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிடுறாங்க, நீ உன்னுடைய மன்னர்கிட்ட போனேன்னு சொன்னா என்னைய பத்தி நீ ஞாபகப்படுத்து, இந்த மாதிரி நான் சொன்ன கனவு, நான் ஒரு கனவு சொன்னேன், அதுக்கு விளக்கமா சொன்னேன், அந்த கனவு உண்மையிலே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய மன்னர்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி விடுறாங்க. அதே போல அந்த நபர் போறாரு, மன்னர்கிட்ட போய் சொல்றாரு. அந்த நேரத்துல மன்னர்கிட்ட போய் சொல்ல மறந்துட்டாரு.
யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அந்த நபர் விடுதலை ஆனதுக்கு அப்புறம் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்கல்ல போய் சொல்லுன்ட்டு, சொல்லணுமா இல்லையா? அந்த நபர் மறந்துட்டார். அப்படியே போகுது கொஞ்ச நாள். இப்ப அந்த நேரத்துல மன்னருக்கு ஒரு கனவு வரும். மன்னருக்கு ஒரு கனவு. என்ன கனவுன்னா, 7 மெலிஞ்ச மாடு, 7 மாடு கொழுத்த 7 மாடை சாப்பிடுது, மெலிஞ்ச மாடு கொழுத்த மாடை சாப்பிடுது. இந்த மாதிரி ஒரு கனவு. இவருக்கு ஒன்றும் புரியல. இந்த கனவு யார்கிட்ட விளக்கம் கேட்கலாம்னு எல்லாத்தையும் கேட்டு பாக்குறாரு. அவருக்கு பொருத்தமாவே இல்லை இந்த கனவும். கடைசியில என்ன பண்ணாங்க, இந்த நபர்கிட்ட யாரு திராட்சை ரசம் புரிஞ்சு கொடுத்தாருல அந்த நபர்கிட்ட கேட்கும் பொழுதும் அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது, நமக்கு ஒருத்தர் கனவுக்கு விளக்கம் சொன்னாரே, கரெக்டா சொன்னாரே, இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நம்ம மறந்தே போயிட்டுமே அப்படின்னு அப்போதான் யார்கிட்ட சொல்றாரு, மன்னர்கிட்ட சொல்றாரு. பல வருஷங்கள் கழிச்சு இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொன்னதோட போய் வேகமா அவரை கூட்டு வாப்பா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கனவுக்கு விளக்கத்தை கேட்டு வாப்பா அப்படின்னு சொல்றாங்க. போயிட்டு விளக்கத்தை கேட்கறாங்க. அவங்க சொல்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் சொல்றாங்க என்னன்னா, 7 கொழுத்த மாடு என்பது 7 விளைச்சல் மாசம், 7 மாசம் உங்களுக்கு வந்து விளைச்சலா இருக்கும். 7 மெலிஞ்ச மாடு இருக்குல்ல, அது வந்து பஞ்சகாலம், 7 மாசம் பஞ்சமா இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே போல இது மட்டும் சொல்லல, விளக்கத்தை மட்டும் சொல்லல, அதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லி விடுறாங்க. அதனால என்ன பண்ணுங்க, 7 மாசம் விளைச்சல் பூமியா இருக்குல்ல, அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய தானியங்கள் எல்லாம் சேர்த்து சேர்த்து வைங்க, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைங்க. 7 மாசம் உங்களுக்கு பஞ்சமா இருக்கும் இல்லையா, அந்த நேரத்துல அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற யோசனையும் சொல்லி விடுறாங்க. இந்த நபர் வேகமா வந்து இந்த செய்திய மன்னர்கிட்ட சொன்னதோட அப்போதான் இந்த மன்னருக்கு இந்த ஒரு விளக்கம் தான் அவருக்கு திருப்தியா இருந்துச்சு. உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கணும், அவங்கள நீ கூட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை போய் சொல்றாங்க, நீ உங்களை வந்து மன்னர் கூப்பிடுறாருன்ட்டு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க, நான் வந்து நிரபராதி என்று நிரூபிக்க வேண்டும், நான் எந்த தப்பும் பண்ணல, அந்த பெண்கள் தான் என்ன தப்பு பண்ண, அந்த பெண் தான் என்கிட்ட தவறா நடந்துக்கிட்டாங்க அப்படின்றத ஊர் மக்கள் எல்லாம் தெரியணும், அதை நீங்க ஏதாவது பண்ணி தெரிய வைங்கன்னு சொல்றாங்க. அதே போல அந்த மன்னர் என்ன பண்றாரு, எல்லா பெண்களையும் கூட்டுறாரு. அந்த எல்லா பெண்களும் தௌபா செய்யறாங்க. அதுல ஒரு பெண்மணி, எந்த பெண்மணி, நிதி அமைச்சருடைய மனைவி இருக்கிறாங்களே, அவங்களும் தௌபா செய்யறாங்க. கடைசியில அவங்க பேரு தான் சுலைஹா அம்மா. அவங்க தௌபா செய்யறாங்க, அவங்க ஒத்துக்கிட்டாங்க, என் மேலதான் தப்பு, அவர் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணிட்டாங்க, சரி இப்போ நம்ம வெளியே போறதுக்கு உண்டான நேரம் வந்துருச்சு, நம்ம நிரபராதியா ஆகி போயிடுச்சு இல்ல, நம்ம எந்த தப்பு பண்ணலாம் ஆகி போயிடுச்சு. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எங்க வராங்கன்னா மன்னர்கிட்ட வராங்க. மன்னர்கிட்ட வந்ததோட கேட்கறாங்க, என்னைய வந்து நிதி அமைச்சர் பொறுப்புல என்ன வைங்க. எந்த பொறுப்புல? நிதி அமைச்சர். எந்த பொறுப்புல அவரை ஒருத்தர் எடுத்து வளர்த்தார்ல, அவருடைய பொறுப்புல என்னைய வைங்க. அவர் இறந்து போயிட்டாரு, அவருடைய பொறுப்புல என்னை வைங்கன்னு சொல்றாங்க. மன்னருக்கு அடுத்த ஸ்டேஜ்ல என்னைய வைங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த பதவியை கேட்கிறாங்க. உடனே இந்த மன்னரும் என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அந்த பதவியை கொடுத்துட்டாங்க. அந்த பதவியில இப்ப யார் இருக்கான்னு சொன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்கிறாங்க. எங்க? கிணத்துல போடப்பட்டவங்க, கிணத்துல வீசப்பட்டவங்க இப்போ அந்த எகிப்து நாட்டினுடைய நிதி அமைச்சர் பொறுப்புக்கு வந்துட்டாங்க. இப்போ இதுல இருந்து இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இதனுடைய தொடரை நாம் பார்ப்போம். அல்லாஹு தாலா எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபை தந்துருவாங்க. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.